விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசு வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முற்றெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோர் விவசாயி.
பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி.
மச்சான் மாமரத்தில் பழத்தை வழங்க மனசு இருந்தா புரிங்க, உங்கள் மாமன் மகன் பறித்து கொடுத்த மல்கோவா பழங்க, எங்கள் மாமன் மகன் பறித்து கொடுத்த மல்கோவா பழங்க. மல்கோவா பழமா? ஆஹா, இது என்ன விலை, இது என்ன விலை, அந்த ஊட இருக்கு ஒரு, அது என்ன விலை? ஆஹா, இது என்ன நீ சொல்கிறது பெரிய வில்லங்கமாக இருக்குது, நீ வாங்க மாட்ட. அரே நீ இருக்கிறத சொல்லு, விலைய சொல்லு, அது என்ன விலையடி கண்ணு, அதை எடுத்து சொல்லடி நின்று, நான் 7 டஜா மாம்பழம் தானே எடுப்பேன் அடி என் கண்ணு. அடியா பழம் எடுப்பவர் போல உன் பார்வை தெரியவில்லை, நீங்கள் பழம் எடுப்பவர் போல உங்கள் பார்வை தெரியவில்லை. இந்த பட்டி காட்டு பெண்களை பார்த்து பரிவசம் செய்வதும் தொல்லை, இந்த பட்டி காட்டு பெண்களை பார்த்து பரிவசம் செய்வதும் தொல்லை. அடி தொல்லை வருவதென்றாலே உன் சொந்த நாயகனும் நானு, உன் தொல்லை வருவதென்றாலே உன் சொந்த நாயகனும் நானு. இப்போ துளங்கும் மாட்டே சொன்னையானால் துயர மாட்டேன் பின்னால, இப்போ துளங்கும் மாட்டே சொன்னையானால் துயர மாட்டேன் பின்னால.
சுடரி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூடியூப் சேனலுக்கு பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய பொங்கல்
நன்றி.
பொங்கல்
பொங்கல்
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.